பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
நவம்பர் 16. உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் நமக்குச் சொந்தமான ஆத்துமாக்களா என்று தியானிப்போம். உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் பக்தியாயிருக்க வேணும் என்பதற்கு முன் சொன்ன நியாயங்கள் பலத்த நியாயங்களாயிருந்தாலும் எண்ணிக்கையில்லாத கிறிஸ்தவர்கள் இவைகளை சரியாய் கவனித்து பார்க்காமல் அந்த ஆத்துமாக்களை மறந்து அவர்களுடைய அவதியை குறைக்க ஒன்றும் செய்யாமற் போகிறார்கள். அப்படி உத்தரிக்கிற ஆத்துமாக்களை மறந்து அவர்களுக்காக ஒன்றும் செய்யாதிருக்கிறது எவ்வளவு பெரிய கொடுமை என்று இப்போது காண்பிக்க வேணும். ஒருவன் தன்னுடைய சொந்தக்காரரை விசாரிக்காமற் போனால் அவன் சத்திய வேதத்தை விட்டு புற மதத்தானை விட அதிக கெட்டவனாயிருக்கிறான் என்று அர்ச்சிய சிஸ்டர் சின்னப்பர் திமோத்தேயு 2ஆம் நிருபம் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் எழுதியிருக்கிறார். உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் நமக்குச் சொந்தமான ஆத்துமாக்களா என்று தியானிப்போம். அதற்கு முன் உத்தரிக்கிற ஆத்துமாக்களின் பேரில் பக்தியாயிருக்க வேணும் என்பதற்கு முன் சொன்ன நியாயங்கள் பலத்த நியாயங்களாயிருந்தாலும் எண்ணிக்கையில்லாத கிறிஸ்தவர்கள் இவைகளை சரியாய் கவனித்து பார்க்காமல் அந்த ஆத்துமாக்களை மறந்து அவர்களுடைய அவதியை குறைக்க ஒன்றும் செய்யாமல் போகிறார்கள். அப்படி உத்தரிக்கிற ஆத்துமாக்களை மறந்து அவர்களுக்காக ஒன்றும் செய்யாதிருக்கிறது எவ்வளவு பெரிய கொடுமை என்று இப்போது காண்பிக்க வேணும். ஒருவன் தன்னுடைய சொந்தக்காரரை விசாரிக்காமற் போனால் அவன் சத்திய வேதத்தை விட்டு புற மதத்தானை விட அதிக கெட்டவனாயிருக்கிறான் என்று அர்ச்சிய சிஸ்டர் சின்னப்பர் திமோத்தேயு 2ஆம் நிருபம் 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் எழுதியிருக்கிறார். உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் நமக்குச் சொந்தமான ஆத்துமாக்கள் என்று காட்டுவோமேயாகில் அவர்களை விசாரிக்காமல் போவது பெரிய துரோகம் என்றும் பெரிய கொடுமை என்றும் ஒப்பித்தாற் போலாகும் அல்லவோ? முதலாவது சகலமான உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் நமக்கு தகப்பனாகிய சர்வேஸ்வரனாலே உண்டாக்கப்பட்டு அவருடைய பிரதாபமுள்ள சாயலை தரிசித்து அவருடைய இஷ்ட பிரசாதத்தோடு இருந்து என்றென்றைக்கும் அவரிடத்திலே வாழ நியமிக்கப்பட்டிருக்கையில் அந்த ஆத்துமாக்கள் நமக்கு வேற்றுமையுள்ள ஆத்துமாக்கள் என்று சொல்லக்கூடுமோ? நமக்கு சம்பந்தமற்ற ஆத்துமாக்கள் என்று நினைக்கக்கூடுமோ? மேலும் நமது ஆண்டவருமாய் இரட்சகருமாய் சகோதரருமாயிருக்கிற சேசு கிறிஸ்துநாதருடைய திவ்ய இரத்தத்தினால் அந்த ஆத்துமாக்கள் மீட்டி ரட்சிக்கப்பட்டு அவருடைய ஞான உறுப்புகளாயிருந்து அவருடன் தேவ சிநேகத்தால் பிரியாத பந்தனமாய் ஒன்றித்து அவரோடே கூட நிக்கியத்தில் எவ்வித பாக்கியங்களையும் அனுபவிக்க தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கையில் அந்த ஆத்துமாக்களை உங்களுக்கு புறத்தி ஆத்துமாக்கள் என்பீர்களோ? சம்பந்தமற்ற ஆத்துமாக்கள் என்று நினைப்பீர்களோ?
மேலும் சகலமான கிறிஸ்தவர்களுக்கு சர்வேஸ்வரன் ஒருவரே தகப்பனும், சேசுநாதர் ஒரே இரட்சகரும், தேவமாதா ஒரே தாயாரும், ஞானஸ்நானம் ஒரே ஞான முத்திரையும், திருச்சபை ஒரே ஞான மந்தையும், மோட்சபாக்கியம் ஒரே ஒன்றும், ஒரே ஞான சரீரமும் ஒரே ஆத்துமாவுமாயிருக்கிறார்களே. இது இப்படி இருக்க, மரித்தவர்களுடைய ஆத்துமாக்களை உயிரோடு இருக்கிற நமக்கு புறத்தி ஆத்துமாக்கள் என்று சொல்லலாமோ? சம்பந்தமற்ற ஆத்துமாக்கள் என்று நினைக்கலாமோ? அவர்கள் பேரில் இரக்கமில்லாமல் இருக்கலாமோ? அவர்களுக்கு ஆறுதலுமின்றி ஒத்தாசையுமின்றி அவர்களை வருத்தப்பட விட்டுவிடலாமோ? அவர்களை அப்படி விட்டால் அது பெரிய அநியாயமும் பலத்த கொடுமையும் என்று உங்களுக்கு தோன்றாதோ? இரண்டாவது, உத்தரிக்கிற ஆத்துமாக்களை அப்படி பொதுப்பட பார்த்தால் உங்களுக்கு சொந்தம் அல்லவென்றாலும் அந்த ஆத்துமாக்களுக்குள்ளே எத்தனையோ ஆத்துமாக்கள் உங்களுடனே அதிக சம்பந்தமும் அதிக பந்தனமும் அதிக சொந்தமுமாயிருக்கிறார்கள் என்று பாருங்கள். உங்களுடைய தேசத்தார் ஊராரையும் சிநேகிதர் உபகாரிகளையும் உறவின் முறையாரையும் உபாத்தியாயர் உபதேசிமார்களையும் குருக்கள் மேற்றிராணிமார்களையும் உங்களுக்கு அந்நியர்கள் என்று நினைக்க கூடாதென்றால் அவர்களுடைய ஆத்துமங்களுக்காக ஏதாவது பிரயாசப்பட வேண்டாமோ? உங்களை பற்றி உங்களுடைய குருக்களும் உபதேசி உபாத்திமார்களும் எவ்வளவு துன்பப்பட்டு உங்களை மோட்சத்துக்கு செல்லும் வழியில் நிறுத்த வருந்தினார்கள் என்று அறிய மாட்டீர்களோ? உங்களுடைய உறவின் முறையார் எப்போதும் உங்களோடு கூட நன்மை தின்மை காரியங்களிலே நின்று உங்களுக்கு எவ்வளவு உதவி சகாயம் பண்ணினார்கள் என்று நினைக்காதிருப்பீர்களோ? நீங்கள் பட்ட வருத்தங்களிலும் இக்கட்டுகளிலும் உங்களுடைய சிநேகிதர் உபகாரிகளும் உங்களுக்கு எவ்வளவு பட்சம் காட்டி எவ்வளவு உபகாரம் செய்து கொண்டு வந்தார்கள் என்றும் உங்களுக்கு தெரியாமல் இருக்குமோ? உங்களுடைய ஊரார் தேசத்தாரும் உங்களோடு ஒரே சமூகமாயிருந்ததினாலே யோசிக்காதிருப்பீர்களோ? மெய்யாகவே சத்தியமாகவே இவர்கள் எல்லோரும் உங்களுக்கு மிகவும் சொந்தம் என்றும் உறவு என்றும் பந்தனம் என்றும் சொல்ல வேண்டுமல்லவோ? இவை உண்மை என்றால் அவர்களுடைய ஆத்துமாக்களை மறவாமல் அவர்களை உத்தரிக்கிற ஸ்தலத்திலிருந்து மீட்டி ரட்சிக்க உங்களுடைய ஜப தப தான தர்மங்களினாலே பிரயாசப்பட வேணுமென்கிறதற்கு சந்தேகமில்லை. மூன்றாவது, உங்களுடைய தாய் தகப்பன்மார்களையும் பிள்ளைகளையும் புருஷன் பெண் ஜாதியையும் தம்பி அண்ணனையும் தங்கை தமக்கையாரையும் மாமனாரையும் மைத்துனி மைத்துனன்மாரையும் உங்களுக்கு மிகவும் சொந்தம் என்றும் கிட்டின உறவு என்றும் உற்ற பந்தனம் என்றும் சற்றாகிலும் ஒத்துக்கொள்வீர்களாயினும் அவர்கள் செத்த பிற்பாடு அவர்களை மறந்தது போல அவர்களுடைய ஆத்துமங்களின் மட்டில் வெகு அசட்டையாயிருக்கிறீர்கள் என்பது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்.
அவர்கள் உயிரோடு இருந்தபோது அவர்கள் யாதொரு பெல்லாப்பு நிமித்தம் துன்பம் அனுபவிக்கிறதையாவது நீங்கள் கண்டபோது படாத பிரயாசமெல்லாம் பட்டு செய்யாத செலவெல்லாம் செய்து யாதொன்றுக்கும் அஞ்சாமலும் பின்வாங்காமலும் அவர்களை காப்பாற்றவும் தேற்றவும் மீட்கவும் மிகவும் உழைத்திருப்பீர்கள் அல்லவா? இப்போது அறிந்தும் அவர்களுக்கு ஆறுதலையும் இளைப்பாற்றியையும் வருவிக்க ஒன்றும் செய்யாமற் இருக்கிறது எப்படி? அந்த ஆத்துமாக்களுக்காக உங்களாலே கூடுமானதெல்லாம் செய்யாது போனால் நீங்கள் ஓநாய் கரடி புலி இனங்களைக் காட்டிலும் அதிக கொடுமையுள்ளவர்கள் என்று சொல்ல வேண்டும். நீங்கள் குடியிருக்கிற வீடும் அணிந்திருக்கின்ற உடையும் உழுகிற காடும் பயிர் செய்யும் தோட்டமும் விதைக்கிற வயலும் செய்யும் தொழிலும் அனுபவிக்கிற ஆஸ்தியும் அவர்களுடையதாகையால் இவையெல்லாம் மரித்த இவர்களுடைய பேரையும் உங்களுடைய கடமையையும் இரவும் பகலும் ஓயாமல் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறதல்லவா? இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது போகுமோ? மேலும் உங்களுடைய ஊர் எல்லையிலே இருக்கிற கல்லறையிலிருந்து ஒரு சத்தம் புறப்படுகிறார் போல, எங்கள் பேரில் இரக்கமாயிருங்கள், இரக்கமாயிருங்கள் என்று மரித்தவர்கள் உங்களை பேரொலியாக கூப்பிடுகிறார்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். இந்த அபய சத்தத்துக்கு முதலாய் நீங்கள் இரங்காதே போனால் இனிமேல் உங்களுக்கு என்ன செய் சொல்லப் போகிறோம்? அர்ச்சிய சிஸ்டர் சின்னப்பர் திருவுளம் பற்றினார் போல நீங்கள் உங்களுடையவர்களின் ஆத்துமாக்களை நினைக்காதிருப்பதை பற்றி சத்திய வேதத்தை விட்டுவிட்டார் போல புற மதத்தாரை விட நீங்கள் கெடவர்களும் கொடுமையுள்ளவர்களும் என்றுதான் உங்களை கூற வேணும். கிறிஸ்தவர்களே, அர்ச்சிய சிஸ்டர் சின்னப்பர் எழுதி வைத்த இந்த பயங்கரமான வாக்கியம் உங்களுக்கு வராதபடிக்கு சமஸ்த உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் பேரிலும் விசேஷமாய் உங்களுடையவர்களின் ஆத்துமாக்கள் பேரிலும் வெகு இரக்கமாயிருந்து அவர்களை ஒருபோதும் மறவாமல் அவர்களை குறித்த ஜெப தப தான தர்மங்களை செய்து திருச்சபையினுடைய பலன்களை பெற்று திவ்ய பூசையை அடிக்கடி ஒப்புக் கொடுக்க வேணும். அப்படி செய்வீர்கள் யானால் உங்களுக்கு உண்டான ஒரு பலத்த கடனை தீர்த்து விடுவதும் அல்லாமல் உங்களுக்கு அநேக நன்மைகளை வருவித்துக் கொள்வீர்கள் என்று அறிய கடவீர்களாக.
இன்றைய தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய மனவல்லய ஜெபம். சேசுவின் திரு இருதயமே, எங்கள் பேரில் இரக்கமாயிரும். செபிப்போமாக. மட்டற்ற கிருபையுடைத்தான சர்வேஸ்வரா, நாங்கள் பொழிந்த தாழ்மையான ஜெபங்களை கிருபாகடாட்சமாய் பார்த்து கொள்ளும். தேவரீரை அறிந்து நம்பி உறுதியாய் ஸ்துதித்து வந்த எங்கள் பந்துக்களுடையவும் சகோதரருடையவும் உபகாரிகளுடையவும் சிநேகிதருடையவும் ஆத்துமங்களுக்காக நாங்கள் ஒப்புக்கொடுக்கும் இந்த எங்களுடைய ஜெபங்களை ஏற்றுக்கொண்டு அவர்களின் பாவங்களை மன்னித்து அவர்களை உம்மிடத்தில் சேர்த்து கொள்ள வேண்டுமென்று தேவரீரை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம் சுவாமி. ஆமேன். இன்றைய தேதியில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது: கல்லறைக்கு போய் உத்தரிக்கிற ஆத்துமாக்களை குறித்து முழந்தாளிலிருந்து 10 பரமண்டல மந்திரமும் 10 பிரியதத்த மந்திரமும் 10 திரித்துவ ஆராதனையும் வேண்டிக் கொள்ளுகிறது.
இன்றைய தியானத்திற்கான புதுமை. ஜெர்மனியா தேசத்திலுள்ள ஓம்ஸ் என்ற பட்டணத்தருகிலுள்ள விஸ்தாரமான ஒரு காட்டில் இரண்டு பலத்த சேனைகளுக்குள் ஒரு கடின போர்ச் சண்டை நடந்தது. அச்சண்டையிலே திரளான சேவகர் மடிந்து அக்காட்டில்தானே அடக்கம் பண்ணப்பட்டார்கள். கொஞ்ச நாளைக்கு பிற்பாடு இராத்திரி தோறும் ஆகாயத்தில் பெரிய சண்டை நடந்தாற்போலே சப்தித்தது. அந்நாட்டிலுள்ளவர்களெல்லாம் பயந்து கொண்டிருந்தார்கள். விடியற்காலமானதும் இதெல்லாம் நின்று போகும். சந்நியாசிகளுடைய மடம் ஒன்று அக்காட்டருகே இருந்ததினாலே அதில் கேட்கப்பட்ட பயங்கரமான அந்த சத்தங்களினாலே சந்நியாசிமார் தங்கள் ஜெபதியானங்களை சரியாய் நிறைவேற்றக்கூடாமல் இருந்தது. அதனால் மிக புண்ணியவானாயிருந்த ஒரு சந்நியாசியாரும் இன்னும் வேறு சில சந்நியாசிமார்களும் இதென்னவென்று அறிய அக்காட்டுக்குப் போனார்கள். தங்களுடைய நம்பிக்கையெல்லாம் சர்வேசுரன் பேரில் வைத்து ஜெபங்களை பொழிந்து கொண்டு அந்த இடத்துக்கு வந்தார்கள். வந்து சேர்ந்தவுடனே திரளான போர்ச் சேவகர் வெகு இரைச்சலோடு தங்களுக்குள்ளே போர்ச்சண்டை செய்ய எத்தனிக்கிறார் போல கண்டார்கள். மேற்சொன்ன புண்ணியவானான சந்நியாசியாரானவர் வெகுவாய் பயந்தாலும் அர்ச்சியசிஷ்ட திரித்துவத்தின் பெயரை சொல்லி, நீங்கள் யார் என்றும் உங்களுக்கு என்ன வேணுமென்றும் சொல்லுங்கள் என்றார். அச்சேவகரில் ஒருவன் மறுமொழியாக, நாங்கள் உயிருள்ள சேவகர் அல்ல, முன் இவ்விடத்தில் செத்து விழுந்த போர்ச் சேவகருடைய ஆத்துமங்கள்தான். எங்களுடைய பிரேதங்கள் இந்த இடத்தில் அடக்கம் பண்ணியிருந்தாலும் எங்களுடைய ஆத்துமங்கள் உத்தரிக்கிற ஸ்தலத்திலே இருக்கின்றன. எங்களை சுட்டெரிக்கும் அனல்களை நீங்கள் காணாதிருந்தாலும் அந்த அனல்களினால் பொறுக்கப்படாத வேதனைகள் அனுபவிக்கிறோம் என்றான். அதற்கு சந்நியாசியரானவர் நடுநடுங்கிக் கொண்டு, இந்த ஆபத்துள்ள வேளையிலே சகாயமாக உங்களுக்கு நாங்கள் என்ன செய்யக்கூடும் என்று சொல்லுங்கள் என்றார். அதற்கு அந்த சேவகன், நாங்கள் உங்களுக்கு இரங்கி எங்களுக்கு ஆறுதலையும் மீட்பையும் வருவிக்கும்படியாக சர்வேஸ்வரனுடைய சித்தத்தின்படியே நீங்கள் கண்டதும் கேட்டதுமாகிய இவைகளெல்லாம் நடக்கிறது. சகலத்தையும் துறந்த சந்நியாசிமார்களான உங்களுடைய ஜெபமும் தவமும் விசேஷ விதமாய் நீங்கள் ஒப்பு கொடுக்கிற திவ்ய பூசையும் எங்களை வருத்தமின்றி மீட்கக்கூடும். நாங்கள் எங்கள் அவதி தீர ஒன்றும் செய்யக்கூடாததை பற்றி எங்கள் பரிகாரத்தின் கடன் தீருமளவும் நாங்கள் வேகவும் வருத்தப்படவும் வேண்டும். ஆகையினாலே நீங்கள் எங்கள் பேரில் இரக்கமாய் இருக்க வேண்டும் என்று உங்களை மன்றாடுகிறோம் என்றான். அவன் அப்படி சொன்ன உடனே கூட நின்ற திரளான சேவகர்கள் எல்லோரும், குருக்களே, சந்நியாசிமார்களே, தகப்பன்மார்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள், வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கூவினார்கள். அக்ஷணத்திலேதானே அவர்கள் எல்லோரும் ஆகாயத்திலே அக்கினிமயமாய் மறைந்து போகவே அடுத்த ஒரு மலை மேல் ஒரு பெரிய நெருப்பு காணப்பட்டது. சந்நியாசிகளோவெனில் அதிகம் அதிகமாய் பயந்து தங்களுடைய மடத்துக்கு திரும்பி வந்து அந்த போர்ச்சேவகருடைய ஆத்துமங்களை குறித்து வெகு ஜெபங்களையும் தவங்களையும் நடப்பித்தார்கள். அநேக முறை திவ்ய பூசையையும் ஒப்பு கொடுத்தார்கள். அதற்கப்பார் அந்த பேரொளியும் ஆயுத சப்தமும் முழுமையாய் நின்றுவிட்டது.
இந்த புதுமையை கேட்ட கிறிஸ்தவர்களே, உங்களுடையவர்களின் ஆத்துமாக்கள் தேவ சித்தத்தின்படியே கல்லறைகளிலிருந்து புறப்பட்டு உங்களுக்கு காணப்பட்டால் என்ன சொல்லுவார்கள் என்று நினைத்துப் பாருங்கள். நிச்சயமாகவே தங்கள் பேரில் இரக்கமாயிருக்க வேண்டும் என்று உங்களை மன்றாடுவார்கள். அதனாலே முன் சொன்ன சந்நியாசிமார்கள் இந்த சேவகரை குறித்து ஜெபதப பூசை நடப்பித்தது போலவே நீங்களும் உங்களுடையவர்களின் ஆத்தமங்களை குறித்து செய்ய வேண்டும் என்று அறிய கடவீர்களாக.
மரித்த விசுவாசிகளுடைய ஆத்துமாக்களுக்காக சேசு கிறிஸ்துநாதருடைய 5 காயங்களை குறித்து ஜெபிப்போம்.
என் கர்த்தரே, தேவரீர் மெய்யான சர்வேஸ்வரனும் மெய்யான மனிதனும் ஒன்றாயிருந்து அடியோர்களுக்காக படாத பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு மரணத்தை அடைந்தீர் என்கிறதினாலே தேவரீரை வணங்கி தோத்திரம் பண்ணுகிறோம். தேவரீர் இத்தனை சகாய உபகாரங்களை அடியோர்களுக்கு கட்டளை பண்ணினதினாலே சகல சம்மனசுக்கள் முதலிய மோட்சவாசிகளோடே தேவரீரை வேண்டிக் கொள்கிறோம். அப்படியே தேவரீருடைய திருக்காயங்கள் ஐந்தையும் வணங்குகிறோம். 1. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முக்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். திவ்ய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவமெல்லாம் எங்கள் நினைவிலே வரவும் அவைகளுடைய திண்மைத்தனத்தை கண்டுபிடித்து அவைகளை முழு மனதோடே வெறுக்கவும் கர்த்தர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரீத்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
2. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது பாதத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். இனிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் செய்த பாவங்களுக்கு மெய்யான மனஸ்தாபம் உண்டாகத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்திருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும்.
எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
3. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய இடது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். நேச சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் இனிமேல் ஒரு காலம் பாவங்களை செய்யாதே இருக்க வேண்டிய ஒத்தாசை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன்.
4. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய வலது கரத்தின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். உன்னத சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து நாங்கள் பாவ பொறுத்தல் அடைந்து இஷ்ட பிரசாதத்தோட மரித்து மோட்ச பாக்கியத்தை அடையத்தக்கதாக தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும்.
எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
5. சேசு கிறிஸ்துநாதரே சுவாமி, தேவரீருடைய திருவிலாவின் திருக்காயத்தை வணங்கி நமஸ்கரித்து முத்தி செய்து ஆராதனை பண்ணுகிறோம். அன்புக்குரிய சேசுவே, இந்த திருக்காயத்தையும் தேவரீருடைய திவ்ய மாதாவின் அத்தியந்த வியாகுலத்தையும் குறித்து தேவரீருடைய மட்டற்ற சிநேகத்தை எங்களுக்கு கட்டளை பண்ணவும், கடைசியாய் நாங்கள் சாகில தருணத்திலே தேவரீருடைய திருக்காயங்களுக்குள்ளே மறைந்தவர்களாய் நல்ல மரணம் அடையவும் தேவரீர் கிருபை செய்தருள வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம்.
பரலோகத்திலே இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராச்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய சேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சியசிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் இஸ்பிரித்து சாந்துவுக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.
அதன் பின் பிதாவாகிய சர்வேஸ்வரனுக்கு ஒப்பு கொடுக்கிற வகையாவது: பிதாவாகிய சர்வேஸ்வரா சுவாமி, தேவரீருக்கு உகந்த குமாரனுமாய் எங்களுக்கு கர்த்தருமாய் இருக்கிற சேசு கிறிஸ்துநாதர் எங்களுக்காக இத்தனை பாடுகள் பட்டாரே. அவருடைய பாடுகளையும் பீடையையும் சிலுவையையும் மரணத்தையும் அடக்கத்தையும் துக்கத்தையும் அவருடைய திருக்காயங்களிலே நின்று வடிந்தோடும் திரு இரத்தத்தையும் பார்த்து பாவிகளாகிய அடியோர்கள் கேட்கிற இந்த 5 மன்றாட்டுகளையும் அவருடைய 5 திருக்காயங்களையும் குறித்து கட்டளை பண்ணி அருளும் சுவாமி. ஆமேன்.
விசுவாசிகளுடைய ஆத்துமாக்கள் சர்வேஸ்வரனுடைய இரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவது. பிதாவாகிய சர்வேஸ்வரன் தமது திவ்ய குமாரனுடைய திரு இரத்தத்தை பார்த்து இந்த ஆத்துமாக்களின் பேரில் இரக்கமாயிருக்கும்படிக்கு 5 முறை சொல்லப்படும் மனவழி ஜெபத்தை 5 முறை சொல்லுவோம்.
நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும். நித்திய பிதாவே, ஜேசு கிறிஸ்துநாதருடைய விலை மதிப்பற்ற திரு ரத்தத்தை பார்த்து கிருபையாயிரும்.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.